அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. அரிசி கிலோ ரூபா முன்னூற்றி நாற்பது, கோழிக்கறி ரூபா எண்ணூறு. அதள பாதாளத்தில் பாகிஸ்தான் பொருளாதாரம். ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரம் அதள பாதாளத்தில் விழுந்திருக்கும் நிலையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலால் பாகிஸ்தான் இந்தியா இடையே பதற்றம் ஏற்பட்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். பலர் படுகாயம் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் உருவாகியிருக்கிறது. இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் உண்டானால் அவ்விரு நாடுகளின் இராணுவ பலம், பாதுகாப்பு துறையின் பலம் குறித்துதான் அலசப்படும். ஆனால் பாகிஸ்தானின் பொருளாதார நிலை குறித்து ஊடகங்கள் அனைத்தும் அலசத் தொடங்கிவிட்டன. காரணம், அந்நாட்டின் பொருளாதாரம் படுமோசமாக இருப்பதுதான். இப்படியொரு நிலையில் இந்தியாவுடன் போர் தொடுக்க அந்நாட்டால் அந்நாட்டால் முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு நம்மிடம் பதில் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் பொருளாதாரம் குறித்த பல தரவுகள் கிடைக்கின்றன. நாட்டின் மிக முக்கிய உணவாக இருக்கும் சில பொருள்களின் அடிப்படை விலை பற்றிய தகவல்கள் சொல்லுவது என்னவென்றால், ஒரு கிலோ கோழிக்கறி ரூபா எண்ணூறுக்கும் ஒரு கிலோ அரிசி விலை ரூபா முன்னூற்று நாற்பது ஆகவும் உள்ளதாம். ஒரு டஜன் முட்டை ரூபா முன்னூற்றி முப்பதுக்கும் ஒரு லிட்டர் பால் விலை ரூபா இருநூற்றி இருபத்தி நாலுக்கும் விற்பனையாகிறது என்கிறார்கள். வறட்சியால் ஒரு கோடி மக்கள் பட்டினிக்கு ஆளாகும் நிலை உள்ளது. பாகிஸ்தான் பொருளாதாரம் முற்றிலும் மோசமாகியிருக்கிறது. இவ்வாறு உள்நாட்டிலேயே பல சிக்கல்களை வைத்துக்கொண்டு அண்டை நாட்டுடன் பாகிஸ்தான் போர் தொடுக்குமா? அதற்கான நிதி இருக்கிறதா? அதனால் ஏற்படும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க எத்தனை எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்று அடுக்கடுக்கான கேள்விகள் எழத்தான் செய்கிறது.
பாகிஸ்தானில் மழை, வெள்ளம், கடுமையான வெயில் போன்றவை வேளாண்மையை பாதித்து அதனால் அங்கு கடும் பஞ்சம் நிலவி வருகிறது. இந்த ஆண்டு கோடைக்குள் ஒரு கோடி பேர் உணவு பற்றாக்குறை, பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என அஞ்சப்படும் நிலையில் பணவீக்கம் அபாய அளவில் உள்ளது. இதனால் அத்தியாவசிய உணவுப் பொருள்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. அரிசி, கோழி கறியை விடுங்கள், ரொட்டி, தக்காளி, உருளைக்கிழங்கு போன்றவற்றையே ஏழை மக்கள் வாங்கி சாப்பிட முடியாத நிலை உள்ளது. ஒரு ஏழை குடும்பம் ஒரு நாளைக்கு மூன்று வேளையும் உணவு சாப்பிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. போர் கூட வேண்டாம், அங்கு நிலவும் தண்ணீர் பஞ்சம், மின்தடை போன்றவற்றுக்கு இடையே சிந்து நதிநீர் தடுக்கப்பட்டாலே இரண்டு மாகாணங்கள் வறட்சியில் சிக்கிக்கொள்ளும். இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லை மூடப்பட்டுவிட்டது. முழுமையாக வணிகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் அந்நாட்டில் அடிப்படை பொருள்களின் விலை விண்ணை தொடலாம். அடுத்து இந்தியாவிலிருந்து நாற்பது சதவிகிதம் வரை மருந்து தயாரிப்புக்கான கச்சா பொருள்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த நாட்டில் மருந்து பொருள்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. பாகிஸ்தான் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏராளமான பொருள்களை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்து வந்த நிலையில் அவை பாதிக்கப்பட்டால் ஆசியாவிலேயே மிக அதிக செலவாகும் நாடாக பாகிஸ்தான் மாறிவிடும். பாகிஸ்தானின் பொருளாதார நிலை, உள்நாட்டில் பலூச் அமைப்பினரின் தாக்குதல், வெளிநாடுகளுடனான பிரச்சனைகள் என அந்நாட்டு அரசுக்கு எத்தனையோ விவகாரங்கள் இருந்தாலும் அனைத்தையும் ஓரம் கட்டிவிட்டு முழுமையாக இந்தியாவுக்குள் பயங்கர வாதத்தை பரப்ப வேண்டும் என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வந்ததன் விளைவுதான் இன்று பாகிஸ்தான் என்றொரு நாடு படும் பாடு.